வணக்கம். நாங்கள் திருவிளையாடற் புராணம் பார்த்து கொண்டு வாரோம். அதில் இன்றைக்கு நாங்கள் 44வது படலம் பார்க்க போகிறோம். தலைப்பு இசைவாது வென்ற படலம். இசைவாது வென்ற படலம் என்னென்று பார்ப்போம். வரகுண பாண்டியன் சிவசாரூபியம் பெற்ற பின் அவன் குமாரனாகிய ராசேந்திர பாண்டியன் அரசியற்றுவானாயினான். அப்ப வரகுண பாண்டியன் சிவசாரூபியம் அடைஞ்சிட்டார். கடந்த படலத்துல பார்த்தனாங்க. சிவசாரூபியம் என்றது முத்தி, 4 வகை முத்தி என்றெல்லாம் சொன்னேன் நான். அவற்ற மகன்தான் ராசேந்திர பாண்டியன். அவருக்கு பிறகு இவர் அரசாட்சி செய்கிறார். அவனுக்கு மனைவியர்கள் பலர், காம கிளத்தியர்களும் பலர். அந்த காம கிளத்தியர்களில் ஒருத்தி அவ்வரசனுக்கு உயிர் போன்றவள். அவள் கீதத்தில் வல்லவள். அவளுக்கும் பாணபத்திரனுடைய மனைவிக்கும் கீதத்தினாலே பகை மூண்டது. அப்ப இவருக்கு கணக்க மனைவியும் கணக்க காம கிளத்தியர்களும். அதில ஒரு காம கிளத்தி அந்த அரசனுக்கு உயிர் போன்றவளாம். அவள் பாடல்லையும் தேர்ச்சி பெற்றவள், நல்லா பாடுவாள். அவளுக்கும் பாணபத்திரனுடைய மனைவிக்கும் இவவும் இசையில வல்லவ தானே. அப்ப ரெண்டு பேருக்கும் பகை. இப்ப போட்டி, தொழில் போட்டி இருக்கிறதானே, போட்டிகள் பொறாண்மைகள், அதை மாதிரி இவைகளுக்கும் இங்க பகை மூண்டது. காமக்கிழத்தி அது பொறாது பாணபத்திரனுடைய மனைவிக்கு எதிராக ஒரு பாண மகளை பாடவிட்டு அவளுடைய செருக்கை அடக்கல் வேண்டுமென்று நினைந்து அதனை பாண்டியனுக்கு தெரிவித்தார். அப்ப அவருக்கு இவவோட பகையண்டத்தால பாணபத்திரன்ற மனைவிக்கு எதிராக இவ ஒரு பாண மகளை பாட விட்டு அவன் செருக்கை அடக்க வேணுமென்று இவ பாண்டியனுக்கு அதை சொல்றா. பாண்டியன் ஈழ நாட்டினின்றும் ஒரு விரலியை அழைப்பித்தான். அவ்விரலி பாடன் மகளிர்கள் இருபுறமும் சூழ பாண்டியன் எதிர் சென்று வணங்கி இசை பாடினாள். அப்ப இந்த காமக்கிழத்தி சொன்ன உடனே பாண்டியனும் ஈழ நாட்டுல இருந்த ஒரு விரலிய கூப்பிடுகிறார் இசை பாடுறதுக்கு. பாண்டியன் அவளை நோக்கி, நீ நாளைக்கு பத்திரன் மனைவியை நம் எதிரே பாட அழை. அதற்கு அவள் மறுப்பினும் நாம் அவள் சார்பாகி உன்னை விலக்கினும் நீ விடாது தொடர்ந்து சப்தமிட்டு போகாதே நில்லென்று தடுத்துக்கொள், போய் நாளை வா என்று சொல்லி விடுத்தான்.
என்ன சொல்றாருண்டா, பாண்டியன் அந்த விரலி வந்திருக்கிறாதானே ஈழ நாட்டிலேருந்து, அவருக்கு சொல்றார், நீ பாணபத்திரன்ற மனைவிய எங்களுக்கு எதிராக பாட கூப்பிடு, அவள் மறுத்தால் நாங்கள் அவள் சார்பாக இதண்டு உனக்கு அந்த அவள் சார்பாக நாங்க உன்னை விலக்கின்னு நீ விடாது, அவளுக்கு நாங்க சார்பா இதண்டாலும் நீ விடாமல் அவளை தொடர்ந்து சபதமிட்டு போகாதே நில்லண்டு அந்த வில்லங்கத்துக்கு கூப்பிடு என்று சொல்லி போட்டு இன்றைக்கு போய் நாளைக்கு வான்னு சொல்றார். பின்பு பாணபத்திரனுடைய மனைவியை அழைப்பித்து என்னோடு இசை பாட வல்லவர் உண்டோ என்று இங்கே ஒரு விரலி வந்திருக்கிறாள், நீ அவளோடு இசை பாட வல்லாயோ என்றான். அப்ப இவவை அனுப்பி போட்டு பாணபத்திரனுடைய மனைவியை கூப்பிடுகிறார். அங்க அவ கூப்பிட்டு என்ன சொல்றாருண்டா, ஒரு விரலி வந்து கேட்கிறாள், என்னோட யார் இசை பாட இருக்கினம், யார் வல்லவர்கள் இசையிலே என்று கேட்கிறா, நீ அவளோட பாடுறியோ என்று பாணபத்திரன் மனைவிக்கு சொல்றார். அதற்கு அவள், மகாராசாவே, அடியேனுக்கு சோமசுந்தர கடவுளுடைய திருவருளும் கற்பும் இருத்தரினாலே அவளோடு பாடி வெல்வேன், ஒருபோதும் பின்னில்லேன் என்றான். பாண்டியன் அவளையும் நாளை வா போ என்று அனுப்பிவிட்டான். அப்ப அவன் மகாராசாக்கு சொல்றான், எனக்கு சோமசுந்தர கடவுளின் திருவருள் எல்லாம் இருக்குது, நான் அவளோட பாடி வெல்லுவேன் என்ன, நீ போயிட்டு நாளைக்கு வான்னு சொல்றேன். மற்றை நாள் பாண்டியன் அவ்விருவரையும் தன் சபையில் அழைப்பித்து இசை பாடும்படி பணித்தான். ஈழ நாட்டு விரலி பாணபத்திரனுடைய மனைவியை வைது இசை பாடலிலே குற்றங்கள் எத்தனை, குணங்கள் எத்தனை, யாழுக்கு தெய்வம் யாது, உயிரெழுத்துக்கு மாத்திரை என்ன, மெய்யெழுத்துக்கு மாத்திரை எத்தனை, இவைகளுக்கு உத்தரம் சொல்லிவிட்டு என்னோடு பாடு, இல்லையேல் உனக்கு வசை என்றாள். அப்ப அடுத்த நாள் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சபையில பாட வைக்கினான். அப்ப அந்த விரலி பாணபத்திரன் மனைவிட்ட கேட்கிறா, இசை பாடலில குற்றங்கள் எத்தனை, குணங்கள் எத்தனை, யாழுக்கு தெய்வம் இது, உயிரெழுத்துக்கு மாத்திரை எத்தனை, உயிரெழுத்துக்கு மாத்திரை எத்தனை, மெய்யெழுத்துக்கு மாத்திரை எத்தனை, இதெல்லாத்தையும் சொல்லிட்டு நீ பாடு, இல்லையேல் உனக்கு வசைன்னு சொல்றா அந்த விரலி பாணபத்திரனுக்கு. பாணபத்திரனுடைய மனைவி இவள் தன் கல்வியின் பெருமையையும் வாதின் பெருமையையும் பலரால் விரும்பப்படும் தன் பெண்மையின் செருக்கையும் ராசசபை அறியும்படி வாய் திறக்க வேண்டாவோ? பெண்ணே, நான் உன்னோடு வாது செய்யும் சண்டைக்கு எதிரன்றி தீய வாயை திறந்து வையும் சண்டைக்கு எதிரல்லேன்.
அப்ப அவ என்ன சொல்றா, பாணபத்திரன்ற மனைவி, இவ வந்து தன்னை வில்லங்கத்துக்கு தான் இப்படியெல்லாம் கேட்கிறா, நான் வாதில வெல்லுறதுக்கு தான் உன்னோடு எதிரா வாரணி ஒழிய மற்றும்படி சும்மா சண்டைக்கு நான் எதிரல்லேன் என்று சொல்றாவ. உன்னை போல மானம் பெற்று பிழைக்கும் பெண்களே அதற்கு எதிரென்றாள். பாண்டியன் விலக்குவான் போல விலக்கி, பெண்களே பாடுங்கள், தோற்றவர் வென்றவருக்கு அடிமையாய் விடுவதே சபதம் என்று மானம் உண்டாக்கினார். அப்ப இவ ரெண்டு பேரும் எப்படி ஆகிய பண்ணி இதை பண்ணி கொண்டுதான் இருக்கணும். அப்ப பாண்டியன் என்ன செய்கிறார், ரெண்டு பேர்த்த சண்டையையும் விளக்குமா போல விலக்கி, அந்த பாசாங்கு செய்து விளக்குவான் போல விலக்கி, நீங்க பாடுங்கோ, தோத்தவர்கள் வந்து ஒரு ஆளுக்கு வென்றவருக்கு அடிமை தோத்தவர் என்று சொல்லி பாண்டியன் அவர்களுக்கு மானம் உண்டாக்குற அந்த இன்னும் தூண்டி விடுகிறார் அவர்களை. உண்டாக்கலும் முன்பு ஈழநாட்டு விரலியும் பின்பு பாணபத்திரனுடைய மனைவியும் யாழ் வாசித்து பாடினார்கள். அப்ப அவர் சொன்னோன்ன முதல்ல விரலியும் பிறகு பாணபத்திரன் மனைவியும் யாழ் வாசித்து பாடினியும். சபையோர்கள் பாண்டியனுடைய உட்கிடக்கையை அறியாமையினாலே பாணபத்திரனுடைய மனைவியின் பாடலை வியந்தார்கள். பாண்டியனோ ஈழநாட்டு விரலியின் பாடலை வியந்தான். சபையார்கள், இந்த பழைய காலத்து தமிழ் சபையார்கள் அவனுடைய உட்கிடக்கையை அறிந்து கொண்டு அவன் போல ஈழநாட்டு விரலியை புகழ்ந்தார்கள். அப்ப முதல் வந்து பாண்டியனுடைய உள்நோக்கத்தை சபையோர்களுக்கு தெரியாது. அவர்கள் உண்மையாகவே பாணபத்திரன் மனைவின்ற பாட்டு தான் நல்லதென்று சொல்லினோம். ஆனா பாணபத்திரன் விரலின்ற பாட்டு நல்லதென்று சொல்றார். பிறகு பாணபத்திரன் உள்நோக்கத்தை சபையோர்கள் அறிந்த உடனே அவர்களும் பாணபத்திரனை போலியே விரலின்ற பாட்டுத்தான் நல்லதென்று பாடினான். பாண்டியன் சபையோர்களை நோக்கி, இன்றொரு நாளில் அறியத்தக்கதோ இது என்று சொல்லி விரலியர் இருவரையும் போங்கள் என்று விடுத்தான். அப்ப பாண்டியன் சொல்றான், இன்றைக்கு ஒரு நாள்ல மட்டும் இது அறியத்தக்கதில்லை, போயிட்டு இன்னொரு நாளும் நாங்க பாடுவோம் என்று அடுத்த நாளும். ஈழ நாட்டு விரலி இருக்கை சேர்ந்து தன் பாட்டை பாண்டியன் புகழ்ந்தமையை பெருந்தலை கொண்டு பெருங்களிப்புற்றிருந்தாள். பாண்டியனுடைய மனைவி சோமசுந்தர கடவுளை அடைந்து வணங்கி கண்ணீர் சொரிய ஒதுங்கி நின்று எம்பெருமானே, பாண்டியன் ஓர் வழக்கு பேசுவானாயினான். அவன் கருத்துக்கிசிய சபையோரும் அவ்வியல்பினர் ஆயினார்கள். இனி நடுவு நிலைமை தூக்கி பேசுவார் யார்? நீர் தமியேன் மீது திருவருள் சுரந்து தமியேனுடைய துன்பத்தை நீக்கி அருளும் என்று விண்ணப்பம் செய்தாள். அப்ப அவர் பாண்டியன் சொல்லிட்டார் தானே, இது இன்றைக்கு மட்டும் இதன்றையில போயிட்டு நாளைக்கும் செய்வோமெண்டு பாட வேணுமெண்டு. அப்ப அந்த விரலிக்கு வந்து அவர் தன்னை சொல்லி போட்டாருன்னு அவருக்கு பெரும் தலைக்கணம் வந்துட்டு, அவருக்கு தலைக்கணத்தோட பெரிய சந்தோஷத்தோட போறா. ஆனா பாண்டியன் மனைவிக்கு கவலை, சோமசுந்தர கடவுளை அடைஞ்சு கண்ணீர் சொரிய பாண்டியன் ஒரு இப்படி ஒரு வழக்கு பேசுவானாயின் சபையோர்களும் அந்த அவர் சொல்றதையே சொல்லியினம், இந்த நடுவு நிலைமையை யார் தீர்ப்பு சொல்ல போயினம், நீ வந்து எனக்கு சொல்லு என்று கேட்கிறா. அப்பொழுது ஆகாயத்தினின்றும், பெண்ணே, நாளைக்கு நீயே வெல்லும்படி அருள் செய்வோம், அஞ்சாதே என்று ஓர் அசரீரி வாக்கு தோன்றிட்டு. பாணபத்திரனுடைய மனைவி அது கேட்டு வீட்டுக்கு போயினாள். அப்ப இவ இப்படி விண்ணப்பம் செய்த உடனே அசரீரி வாக்கு கேக்குது, நீ போ, ஒன்றுக்கும் கவலைப்படாத, நீ தான் நாளைக்கு வெல்லுவா என்று சொல்லப்படுது. அவவும் அதை கேட்டு வீட்டுக்கு போறா. பாண்டியன் அன்று போல் மற்ற நாளும் அழைப்பித்து பாட்டு கேட்டு முதல் நாள் சொல்லியபடியே சொல்ல சபையோர்களும் அப்படியே சொன்னார்கள். அப்ப முதல் எப்படி நடந்ததோ அடுத்த நாள் பாட போயினோம், அதில அடுத்த நாளும் பாண்டியன் சொல்றதை கேட்டு சபையோர்களும் அப்படியே சொன்னார்கள். பாணபத்திரனுடைய மனைவி, மகாராசாவே, நீரோர் வழக்கு சொல்லுதலினாலே சபையோர்களும் அப்படியே சொல்ல துணிந்தார்கள். சோமசுந்தர கடவுளுடைய சந்நிதியில் போய் பாடுவோம். அங்கு இருவருடைய பாட்டையும் கேட்டு இவள் வென்றாள் என்றால் போதுமென்றாள். பாண்டியன் அப்படியே செய்யுங்கள் செய்யுங்கள் என்றான். அப்ப இவரது அடுத்த நாளும் பாண்டியன் வந்து விரலின்ற பாட்டை சொல்ல சபையோர்களும் அப்படியே சொல்லினான். அப்ப பாண்டியன் பாணபத்திரன் மனைவி என்ன சொல்றா, அரசே நீங்கள் ஒரு வழக்கு சொல்ல நீங்க சொல்றத கேட்டு இங்க சபையோர்களும் அப்படியே சொல்லினாம். அதனால நாங்க சோமசுந்தர கடவுளுடைய சந்நிதியில போய் பாடுவோம். அப்ப ரெண்டு பேர்ட்ட பாட்டையும் கேட்டுட்டு நீங்கள் யார் இந்த இதுல வென்றாலோ அதை சொல்லுங்க, யார் வென்றண்டு அப்ப பாப்பம் என்று சொல்றா. அப்படி சொல்ல அவரும் பாண்டியனும் சரி அப்படியே செய்வோம் என்று கோயிலுக்கு போயினான்.
மற்ற நாள் பாண்டியன் மந்திரிமார்களோடும் வித்துவான்களோடும் சோமசுந்தர கடவுளுடைய சந்நிதியிலே போய் இருந்து கொண்டு விரலியர் இருவரையும் அழைத்து வரும்படி ஏவலாளர்களை விடுத்தான். அப்ப அடுத்த நாள் போயினான். இது ரெண்டாம் நாள் மூன்றாம் நாள் என்று நினைக்கிறேன் மற்ற நாள். அப்ப மூன்றாம் நாள் அங்க மூன்றாம் நாள் என்று போடையில மற்ற நாள் முதல் நாள் மற்ற நாள் மற்ற நாள் என்று வருகுது. அப்ப அடுத்த நாளும் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு சோமசுந்தர கடவுள் இந்த சந்நிதியில போய் பாடுறதுக்கு ஏவலாளர்களை விடுறார், கூட்டிக் கொண்டு வர சொல்லி. ஈழ நாட்டு விரலி பாணபத்திரனுடைய மனைவி இன்றைக்கு எனக்கு அடிமையாய் விடுவாள், சந்தேகமில்லை என்று கொடுஞ்செருக்கோடு கடுமையாக வந்தாள். பாணபத்திரனுடைய மனைவி கற்பும் சிவபக்தியும் மிக்கோங்க மெல்ல வந்தாள். அப்ப விரலி வந்து தனக்கு இன்றைக்கு பாணபத்திரன் மனைவி வந்து தனக்கு அடிமையாடுவாண்டு ஒரு தலக்கணத்தோட ஒரு செருக்கோட வாரா, இந்த இதா வாரா. பாணபத்திரன் மனைவி வந்து கற்பும் சிவபக்தியும் மிக்கோங்க மெல்ல வந்த, அவருக்கு கற்பும் சிவபக்தியும் இருக்க மெதுவாக ஒரு அந்த சொஃப்டாக வாரா, அமைதியின் உருவமாக நினைக்கிறேன். சோமசுந்தர கடவுளும் இரத்தின ஆபரணங்களை தரித்து கொண்டு அங்குள்ள வித்துவான்கள் கூட்டத்தின் நடுவே ஒரு வித்துவான் போல் வந்து எழுந்தருளி இருந்தார். அப்ப சோமசுந்தர கடவுளும் எல்லா ரத்தின ஆபரணங்கள் எல்லாம் அணிஞ்சு கொண்டு அங்க வித்துவான்களை போல அந்த வித்துவான்களின் கூட்டத்துக்கு நடுவே அவரும் இருக்கிறார். அச்சபையிலே முன்னே ஈழ நாட்டு விரலி இசை பாடினாள். சபையோர்கள் அதனை விரும்பி யாதொன்றும் பேசாதிருந்தார்கள். பின்பு பாணபத்திரனுடைய மனைவி யாழ் கொண்டு இவ்வாறு இசை பாடுவாள் ஆயினாள். அப்ப அங்க எல்லாரும் இருக்க முதல் விரலி பாடுறா, சபையோர்கள் ஒன்றும் பறையாமல் இருக்கினாம். பிறகு பாணபத்திரன் மனைவி யாழ் எடுத்து இசை மீட்க போறா. மூன்று பாடல் இதுல சொல்லி இருக்கு. நான் பாடலை விட்டுட்டு மிச்சத்தை வாசிக்கிறேன். பாணபத்திரனுடைய மனைவியினது யாழ் இசையையும் கழுத்து வீங்காமலும் கண்ணிமையாமலும் பல் வெளிப்படாமலும் புருவம் நிமிராமலும் கதுப்பு துடியாமலும் பாடிய மிடற் இசையும் கேட்டு சபையோர்கள் எல்லோரும் குதூகலம் அடைந்தார்கள். அப்ப பாணபத்திரன் மனைவியின் யாழ் இசையையும் கழுத்து வீங்காமலும் கண் இமைக்காமலும் பல்லு வெளிப்படாமலும் புருவம் நிமிராமலும் கதுப்பு துடியாமலும் பாடிய மிடற் சபையும் கேட்டு சபையோர்கள் எல்லோரும் குதூகலம் அடைந்தார்கள். இப்படி வேண்ட பாடேக்க இப்படியெல்லாம் நடந்திருக்கு, அதை கேட்டு சபையோர்கள் குதூகலம் அடைந்தார். பாண்டியன் தான் இசை வல்லானாகி பாண்டியன் தான் இசை வல்லவனாகி முன்பு போல சொல்லுதற்கு ஒருப்படும் பொழுது சிவபிரானது திருவருளினாலே தன் மனக்கோட்டம் நீங்கிவிட பாணபத்திரனுடைய மனைவியே வென்றாள் என்றான். அப்ப அவர் முதல் என்ன செய்தவர், முதல் 2 நாளும் விரலிதானே நல்லா பாடினு சொன்னவர். இப்பவும் அப்படி சொல்ல வரைக்க சிவபிரான் அருளால அவற்ற மனக்கோட்டம் நீங்கிவிட பாணபத்திரன்ற மனைவிதான் வென்றாள் என்று சொல்லுறார். பாருங்க திருவருள். அப்படியே சபையோர் எல்லோரும் சொன்னார்கள். பாணபத்திரன் அந்த பாண்டியன் சொன்னதை கேட்டு சபையோரும் பாண்டியன் மனைவிதான் வென்றாள் என்று சபையோரும் சொன்னார்கள். பின்பு பாண்டியன் ஈழ நாட்டு விரலியுடைய கழுத்திலே பாணபத்திரனுடைய மனைவியை இருத்துவித்தான். அப்பொழுது வித்துவான் வடிவங்கொண்டு வந்து எழுந்தருளியிருந்த சிவபெருமான் இது அற்புதம் அற்புதம் என்று சொல்லிக்கொண்டு எல்லோரும் காண முன்பு போல மறைந்தருளினார். அது கண்ட யாவரும் வியந்து இது சிவபெருமானுடைய திருவிளையாடல் என்றே தெளிந்து சிவபெருமானுடைய திருவருளையும் அடியவளுடைய அன்பையும் நினைந்து பேரானந்த கடலில் மூழ்கினார்கள். அப்ப இவ வெண்டுட்டான்னு தானே பாண்டியன் சொன்ன. அப்ப பாண்டியன் பாணபத்திரன்ற மனைவிய விரலின்ற தோள்ல தூக்கி அங்க வச்சுட்டார். அதுதானே அடிமை. அப்ப சிவபெருமான் சோமசுந்தர கடவுள் வித்துவான் மாதிரி தான் ரத்தின ஆபரணம் எல்லாம் அணிஞ்சு கொண்டு அவை சபை நடுவில் வந்திருந்தவர். இதை பார்த்துட்டு அவர் அற்புதம் அற்புதம் என்று சொல்லிக்கொண்டு மறைஞ்சிட்டார். அப்ப மறைஞ்ச உடனே இவைகளுக்கு அப்பதான் தெரியும் சோமசுந்தர கடவுள்லான் வந்திருக்கிறார். அவற்ற திருவருளையின் நினைஞ்சு பிறகு பாணபத்திரன்ற மனைவின்ற அன்பையின் நினைஞ்சு பேரானந்த கடல்ல அங்க இருந்த சபையோர்கள் மூழ்கினார்கள். பாண்டியன் தான் முன் ஓர வழக்கு சொன்னதை நினைந்து பயந்து ஈழ நாட்டு விரலியுடைய களத்திலிருந்த பாணபத்திரன் மனைவியை இறக்கிவித்து முன் அவளுக்கு பற்பல வரிசைகளை கொடுத்து பின் மற்றவர்களுக்கும் சில வரிசைகளை கொடுத்தான். அப்ப பாண்டியன் முதல் ஓர வஞ்சனன்னு அத்தனை சொன்னது, ஒரு பக்கம் சார்பாத்தானே அந்த வழக்கை சொன்னவர். அதை நினைச்சு விரலிக்கு சார்பாக அதை நினைச்சு பயந்து ஈழ நாட்டு விரலியுடைய கழுத்தில இருந்த பாணபத்திரன் மனைவியை இறக்கி அவக்கு பரிசுகள் கொடுத்து நிறைய பரிசுகள் எல்லாம் கொடுத்து மற்றவர்களுக்கும் பரிசு கொடுத்தான்னு சொல்லப்படுது. சபையில் வந்து ஒருங்கிருந்த பின்பு திருக்கோயிலிற் புகுந்து வீற்றிருந்த பெயரும் பெரும் புலவருக்கும் இரத்தின ஆபரணம் முதலியவை கொடுத்தான். அப்ப சபையில வந்து ஒருங்கிருந்த பின்பும் அங்க வந்திருந்தவர்களுக்கும் பிறகு திருக்கோயிலில் புகுந்து வீற்றிருந்த பெரும் புலவருக்கும் இரத்தினாபரணம் முதலியவைகளை கொடுத்தான்.
அரசர்களுடைய வலிகள் எல்லாம் தெய்வங்களின் வலிக்கு முன்னில்லா, அத்தெய்வங்களின் வலிகள் எல்லாம் சிவபெருமான் வலிக்கு முன்னில்லா என்று பலர் சொல்வதெல்லாம் இப்பாணபத்திரன் மனைவியிடத்தே காணப்பட்டது என்று ஆச்சரியமடைந்து சிவபெருமானை வலம் செய்து வணங்கிக் கொண்டு போய் தன் மாளிகையை அடைந்தான். அவன் சுகுண பாண்டியன் என்னும் புத்திரனை பெற்று வாழ்ந்திருந்தான். அப்ப அவக்கெல்லாம் பரிசுகள் எல்லாம் கொடுத்துட்டு இப்படி அந்த அவர் சொல்ற அரசர்களுடைய வலிகள் எல்லாம் தெய்வங்களின் வலிக்கு முன்னுக்கு நிற்க மாட்டுது, தெய்வங்களின் வலிகள் எல்லாம் சிவபெருமான் வலிக்கு முன்னில்லா என்று பலர் சொல்வதெல்லாம் இப்ப பாணபத்திரன் மனைவியிடத்தே காணப்பட்டது என்று சொல்லி ஆச்சரியம் அடைந்து சிவபெருமான வணங்கி பிறகு சுகுண பாண்டியன் என்ற மகனை பெற்று வாழ்ந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் இந்த இன்றைய 44வது படலத்துல பார்த்த கதை, இசை வாது வென்ற படலம் என்று பார்த்திருக்கிறோம். இது எல்லாத்தையும் எங்களுக்கு திருவாசகத்துக்கு உதவியாக இருக்குது. நாங்கள் கீர்த்தி திருஅகவல் படிக்கிறதுக்கு பாருங்க. நன்றி எல்லாருக்கும்.